பூசணிக்காய் தரையில் வந்து படர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், காய் வந்துருச்சு. நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்குது. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருக்குது. இதை கூட காய் இருக்குது. ஏதோ காய் கொடியிலையும் நிறைய இருக்குது. அங்கே கோழிங்க. இங்கே பாருங்கள், பப்பாளி மரத்தை நம்ம எப்படி தான் பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இங்கே தான் காய் வைக்கும். இவ்வளோ குனிஞ்சு பறிக்கணும். நான் நான்லாம் பறிக்க மாட்டேன். அதுக்குள்ளே நாங்கள் சென்னை போயிடுவோம். எங்கள் வீட்டில் தான் பறிப்பாங்க எல்லோரும். இப்படி ஒரு மரத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு இதோட. அங்கே பாருங்கள், பப்பாளி மரத்தை அவ்வளோ ஹைட்டில் இருக்கா, இது இவ்வளோ ஹைட்டில் இருக்கா, இது இவ்வளோ ஹைட்டில் இருக்குது. இது ஈவினிங் ஸ்நாக்ஸு முட்டை பஜ்ஜி. இது இங்கே வந்துட்டு வடை, அது வந்துட்டு சிக்கன் சமோசா காலியாகிடுச்சு கவரு. எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. வடையும் இங்கே முட்டை பஜ்ஜியும் இருக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது. டீக்கு பிளாக் டீ போட்டிருக்காங்க வீட்டில் இன்றைக்கி அதிசயமாக. ஸ்நாக்ஸுக்கு சட்னி வேறு அரைச்சி வச்சுருக்காங்க. பட் இது யாரும் எடுக்கலைன்னு நினைக்கிறேன். அப்படியே இருக்குது சட்னி, கார சட்னி. மாங்காய் விழலை, மாங்காய் இலை தான் விழுது.
மாங்காய் தட்டி தட்டி கீழே விழுது.
ம் உண்டிகோலில் மாங்காவை அடிக்கிறாங்க. மாங்காய் ஒசரத்தில் இருக்குது. ம் இலை தான் விழுது. இதெல்லாம் என் பாப்பா துணிங்க. சித்தி மித்த அடிக்கிறாங்க. என்னம்மா இங்கெல்லாம் பெருக்கி எடுத்துட்டாங்க. அடுப்பு இன்னும் பற்ற வைக்கல, இனிமேல் தான் அடுப்பு பற்ற வைக்கணும் தண்ணி போடுறதுக்கு. ஈவினிங் டைம் எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
இப்போ தான் வந்து பாத்திரம்லாம் கழுகி வச்சாங்க. எல்லாம் சீரக தண்ணி பசங்க அங்கே விளையாடுறாங்க, வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது மதியத்துக்கு என்ன செஞ்சாங்களோ அதுதான் நைட்டுக்கும் இருக்கும். உப்பு மாவு காலையில் செஞ்சாங்க, யாரும் சாப்பிட்லன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிடல, மற்றவங்க எப்படின்னு தெரியல. அப்படியே இருக்குது உப்பு மாவு. இன்றைக்கி பலாக்கொட்டை இருக்குங்களா, சக்கை இருந்துச்சுல அன்றைக்கி செஞ்சாங்க இல்லையா, அந்த பலாக்கொட்டை வச்சு தான் இன்றைக்கி வந்து பொரியல் பண்ணியிருக்காங்க. அதில் இவ்வளோ தான் மீதி. இது வந்து பூசணிக்காய் போட்டு மிளகஷமோ என்னமோ சொன்னாங்க, அந்த குழம்பு இது. இது வந்து கருணைக்கிழங்கு பொரியல் இன்றைக்கி மதியம் பண்ணியிருந்தாங்க. அது நைட்டு டின்னருக்கும் இதுதான் இருக்கும். சாப்பாடு குழம்பெல்லாம் இருக்கு இல்லையா. இது வந்து ஒன்று மட்டரி, ஒன்று வந்துட்டு பொன்னி அரி. ஒன்றும் எடுக்க முடியல. ம் இது மட்டரி, இது பொன்னி அரி. ரெண்டு ரைஸ் இருக்கும் எப்போவுமே வீட்டில். ஏன்னா நாங்கள் இருக்கிறோம் இல்லையா. சித்திக்கு வந்துட்டு இந்த அரிசி சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இல்லையா, அதனால அவங்க பொன்னி அரி இடிக்க மாட்டாங்க, மட்டரி தான். பட் நமக்கு மட்டரி குண்டு குண்டாக இருக்கிறதுனால சாப்பிட்றது எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இதுதான் நைட்டுக்கு இருக்கும். வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டாக ஏதாவது செய்வாங்க வேணுன்றவங்களுக்கு. கிச்சனை வந்து இன்னும் க்ளீன் பண்ணலை, இனிமேல் தான் க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ தானே பாத்திரத்தில் எடுத்து க்ளீன் கழுவிருக்காங்க, அதனால் இனிமேல் இது க்ளீனிங் ஆகும். நீட்டெல்லாம் பெருக்கி எடுத்துட்டாங்க, நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டாங்க.
ഇവള് വന്നേനു.
ഇത് കൊണ്ടോല്ലേ സാരി? ഈ സാരി കൊണ്ടോല്ല.
ആ, ഇതാ കഴിക്കാൻ വേണ്ടി ഞാൻ എടുത്തത്.
சாயங்காலம் டைமு எப்படி இருக்குது சொல்லுங்கள். நல்லா இருக்குல்ல கிளைமேட்டு? இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு கிளம்ப வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் நேற்றே தம்பிக்கு வந்துட்டு ஃபீவர் ஆயிடுச்சு, என்னோடய பையனுக்கு. நேற்று ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்தோமா. இன்றைக்கி ஃபுல்லாகவே அவர் ஃபீவரில் இருந்ததுனால போக முடியல. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஜுரம் வந்துச்சுன்னா அம்மா கிட்டே வந்துட்டு அந்த அட்டாச்மெண்ட் வரும் இல்லையா, நைய நைய சொல்லிட்டு. அதனால் ட்ராவல் பண்ண முடியாதுன்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி கிளம்பல. நாளைக்கு மார்னிங் ஏர்லி மார்னிங் போகலான்னு சொல்லிட்டு பிளான் இருக்குது. பட் பையனுக்கு ஃபீவர் எப்படி இருக்குது பார்த்துட்டு தான் டிசைட் பண்ணுவோம்.
അത് ഞെക്കിയാലോ.